ஒன்றும் பண்ணலை. Hi hi Anthony Antony sorry Antony hi. Prabhu hi சொல்லியிருக்காங்க. மேடம் என்ன பண்ணுறீங்க? ஆமாம், ஒன்றும் பண்ணல ப்ரோ. நம்பர்லாம் இல்லை ப்ரோ. சிவகுமார் வாங்க, வணக்கம் ப்ரோ. நண்பர்களே நல்ல முறையில் பேசுங்கள் சொல்லியிருக்காங்க. அழகு தேவதை சொல்லியிருக்காங்க. Cute boy, cute copy, cute கட்டு காப்பியா? கட்டு காப்பி என்ன கட் பண்ண போறீங்க? ஹாய் சொல்லியிருக்காங்க. நாச்சியப்பன் ஹாய் ஹாய். வலையோசை கலகலவென காற்று வீசுதேவா? ம் சதீஷ் ப்ரோ வீசுதாங்க. எஸ் எஸ் it's me அப்படின்னு சொல்லியிருக்காங்க. காப்பி. ஹரிசங்கர் ஹாய் சொல்லியிருக்காங்க. Hi hi bye. Hi hi bye. சாப்பிட்டியா சொல்லி கேட்டிருக்காங்க. சாப்பிட்டேன் ப்ரோ, நீங்களாம் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க சொல்லுங்கள்.
இன்னும் சாப்பிட்லையா? ஏன் ப்ரோ என்னாச்சு? நான் இப்போ தான் சப்பாத்தி வாங்கிட்டு வர சொல்லியிருக்கேன். நண்டு பொரியல். நண்டா இந்நேரத்துலையா? ஓகே. உறங்க சென்றேன் உன் விழிகளைக் கண்டு மெய் மறந்து மெய் மறந்தேன். சாப்பிட்டீங்களா சந்தி? ம் சதீஷ் ப்ரோ சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? ம் ம். காப்பி ப்ரோ அப்படியா? ஓகே. நீங்கள் வீட்டில் சந்தோஷமாக ஜாலியாக இருக்கீங்க. எங்களுக்கு கப்பலில் தான் வேலை. கப்பலில் என்ன செய்கிறாங்களோ அதை தான் சாப்பிட்டு சரியா சாப்பிடணும் சரியா? நீங்கள் சந்தோஷமாக. ஹலோ ப்ரோ, கப்பலில் ஃப்ரெஷ்ஷாக நீங்கள் வந்து நண்டு மீன் எல்லாம் சாப்பிடுவீங்க தானே? நாங்கள் அப்படிலாம் இல்லைல்ல. இங்கே வந்து அதுக்கப்புறம் நாலு நாள் கழிச்சு சான்ஸே இல்லை. அது அப்படியே ஃப்ரெஷ்ஷாக அப்படியே சமைச்சு சாப்பிட்றீங்க. ரொம்ப சந்தோஷம். கவிதை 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 என்ன கவிதை? ஹாய் சொல்லியிருக்காங்க Thirumalai bro. Hi hi. Copy bro number தானே? எதுக்கு நம்பர்? நம்பர் தான் ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கேன். நீங்கள் வீட்டில் நினைச்ச சாப்பாடு உடனே செஞ்சு சாப்பிட்லாம். நாங்கள் நினைச்ச சாப்பாடு முடியாது. அதுதான் பிரச்சனை. இப்போல்லாம் இல்லை ப்ரோ, மூணு வாய் நான்வெஜ் இருந்தால் போதும். ஆனால் எல்லாம் சலிப்புத்தன்மை வந்துடும். சலிப்புத்தன்மை வந்துடும்ல, அது ஒரே மாதிரி டேஸ்ட்டு சாப்பிட்டு. ஹாய் சொல்லியிருக்கேன் சுதாகர். ஹாய் ஹாய், வணக்கம் ப்ரோ. திருமலை ப்ரோ நான் சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? இரவு என்ன சாப்பாடு? நானா ரைஸ் தான் சாப்பிட்டேன்.
சாமி ப்ரோ வணக்கம். எப்படி இருக்கீங்க சொல்லுங்கள், சாப்பிட்டீங்களா? சதீஷ் ப்ரோ, நீங்கள் எந்த ஊர் சொல்லி கேட்டிருக்கீங்க? முகமது ப்ரோ, எனக்கு வந்தது தஞ்சாவூர் ப்ரோ. கண்மணி அன்போடு காதலன் நான் எழுதும் கடிதமே. ம் பாட்டு என்ன பாட்டு சொல்லுங்கள் சதீஷ் ப்ரோ. ஆனந்த்குமார் வணக்கம் சொல்லியிருக்காங்க. அது வந்து கப்பலில் செய்கிறவங்க கிட்ட கேட்டால் தான் தெரியும் என்னன்னு. நீ சொன்னால் கேட்டிங்களா? நாளைக்கு பிரதோஷத்துக்கு போயிட்டு வாங்க, சிவன் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. வீடு வீடு மணமாக இருக்கிறது, சந்தானம் வாங்கி வீடு மணமாக இருக்கிறது, சந்தனம் வாங்கி கொடுத்துட்டு வாங்க. அபிஷேகத்துக்கு நாலு மணிக்கு எல்லாம் போயிருங்க போயிருங்க கோயிலுக்கு. என்ன சொல்கிறீங்க? என்ன சொல்கிறீங்களா? டைம் இருக்காது ப்ரோ. ஈவினிங் நாலு மணிக்கா இல்லை மார்னிங் நாலு மணிக்கா? ஏன் சோகமாக உட்காந்துருக்கீங்க? ஒன்றும் இல்லை ப்ரோ, யாரும் கண்ணு வச்சிட்டாங்க. ம் மேடம் எனக்கு ஸ்பேனர் கொடுக்க முடியுமா சொல்லி கேட்டிருக்காங்க சாமி ப்ரோ. ஸ்பேனரா? இன்னும் ஸ்பேனரே கொடுக்க தெரியாதே. முன்னாடியே இருந்துச்சு, இப்போ சிஸ்டம்லாம் மாறி போச்சு. ம் என் செல்ஃபோனே சரியில்லை.
ஹாய் அருண் தம்பி. போடா அவன் கூட பேச்சுக்கா. இன்னும் எனக்கு சரியாகவே ஆகலை தெரியுமா? நான் எதுவுமே செக் பண்ண முடியல. இப்போ கால் வேறு வீங்கிச்சு. உனக்கு நக்கல். நீ லட்டுக்கு கால் பண்ணி பேசுனியா? ம், குழந்தை எப்படி இருக்குன்னு விசாரிச்சியா? ஜிகே அக்கா போகல, ஜிகே அக்கா தான். பிரவீன்குமார் ஹாய் சொல்லியிருக்காங்க. Hi hi. Tamil hi. Twelfth like அக்கா. ம், you are looking very beautiful Praveenkumar bro. Okay okay, miss பண்ணுற அருண் வந்துட்டாங்களா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ம், பேர்ட் வேர்டு யூஸ் பண்ணுறாங்களா, அதனால தான் கேட்டேன். ஜிகேக்கா மாம்ஸ்க்கு கால் பண்ணேன், ரீச் ஆகலை. ம், ஒரு கப்பல் செய்வதற்கு குறைந்தது எட்டு வருஷம் ஆகுது. அதுக்குள்ளே நாங்கள் ஊருக்கு எத்தனை வாட்டி போயிட்டு வரோம் பார்த்துக்கோங்க. நான் இப்போ மூணு வருஷம் கழித்து தான் மதுரைக்கு வந்தேன். பத்து தேதி முப்பதாம் தேதி ம் மதுரைக்கு வந்து இப்போ திரு திருப்பி முப்பதாந்தேதி வரீங்களா? கிளம்புகிறேன் ஊரில் இருந்து. ம் ம். என்னாச்சு சொல்லி கேட்குறாங்க. ஒன்றும் இல்லை ப்ரோ. இதெல்லாம் யாரா இப்போ அவங்கக்கிட்ட கேட்டா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எம்பிஎஸ் அப்படி சொல்லி யோசிக்கிறாங்க. சவுண்டே இல்லை ப்ரோ, சவுண்டாக பேச சொல்லுங்க அப்படின்னு. சவுண்டாவா? சவுண்டெல்லாம் பேச முடியாது. ஜிகேக்கா வாய்ஸ் லோவாக இருக்குது. என் செல்ஃபோனே சரியில்லடா தம்பி, அப்புறம் எப்படி கேட்கும் சொல்லு பார்ப்போம். செல்ஃபோனே சரியில்லை, செல்ஃபோன் மாற்றணும்.
ம் Sathish bro okay thank you. Nishanth hi சொல்லியிருக்காங்க. எதுக்கு உங்களுக்கு வெக்கம்? நீ இரு வணக்கம் சொல்லியிருக்காங்க. நாசர் நைசர் வாங்க வாங்க, எப்படி இருக்கீங்க? நாசர் தான் நான் சொல்லுவேன், அது எனக்கு பிடிக்கல. கண்ணக்கிளி அக்கா வணக்கம். வணக்கம் தம்பி. மூர்த்தி தம்பி. ம் உங்களை கண்டு வேந்தனா? ஏன் ஏன் என்னாச்சு? ஏன் ஐஃபோன் வாங்க வேண்டியதானே? ஐஃபோனா வச்சுக்க மட்டும் என்ன ஐஃபோன் எல்லாமே அதுக்கு? அக்கா சே ஹாய் ஹாய் ஹாய். சாப்பிட்டாச்சா சொல்லி கேட்குறீங்களா? சாப்பிட்டேன் நிஷாந்த் ப்ரோ, நீங்கள் சாப்பிட்டீங்களா? ஜிகேக்கா மாம்ஸ்க்கு கால் பண்ணி ரீச் ஆகலக்கா. தெரியலையே தம்பி என்ன கதைன்னு. அக்கா சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன். டுவெல்த் லைக் பண்ணிட்டேன். Thank you Ananthakumar. நன்றி பாயா. எனக்கு ப்ரோ கிளம்புறீங்களா? தூங்குறீங்களா? Okay thank you bro. Like பண்ணிட்டேன் அக்கா. மோகன்ராஜ் thank you. மோகன் இனிய இரவு வணக்கம் அக்கா சொல்லியிருக்காங்க. வணக்கம். தூக்கமாக வருது, நான் லைவ் க்ளோஸ் பண்ணிட்டு போய் தூங்க போகிறேன், அவ்வளோதான். எம்விஎஸ் நாங்கள் ஐஃபோன் யூஸ் பண்ணுற அளவுக்கு இன்னும் வரல, அப்படி வாய்ப்பு வரப்போ யூஸ் பண்ணுவோம் சொல்லியிருக்காங்க அருண் தம்பி. ம் ஏன் அக்கா சோகமாக இருக்கீங்க அக்கா? உடம்புக்கே முடியலடா தம்பி, அதான். ம் சரி நான் போய் தூக்கம் வருதுடா, தூக்கம் வந்துச்சு, நான் போய் லைவ் கட் பண்ணிட்டு போய் தூங்க போகிறேன்.
ஓகே தம்பி. திருச்சி அவார்டு ஃபங்க்ஷனுக்கு வரீங்களாக்கா? இன்வைட்டட் தான், ஆனால் நான் வரலடா தம்பி, எனக்கு டைம் கிடையாது. பார்ப்போம். சாப்பிட்டாச்சா அக்கா சொல்லி கேட்குறாங்க. நான் சாப்பிட்டேன் தம்பி. ஓகே, எல்லாருக்கும் பாய். நாளைக்கு பார்ப்போம் சரியா? Good night, bye bye.